பிறப்பிலிருந்தே இடது கையில குறைபாடு. முப்பது சதவீதத்துக்கும் கீழே தான் இடது கையோட எல்லா அசைவுகளும் இருக்கும். பொருளாதார ரீதியா ஒரு வலுவான குடும்பம் கிடையாது. அப்பா ஒரு ஸ்போர்ட்ஸ் அடிக்ட். கண்டிப்பா தன்னுடைய மகளும் ஜெயிக்கணும்னு அவருக்கு ஒரு நினைப்பு இருந்துச்சு. அப்பா ஒரு தினக்கூலி தான். தினமும் அவருக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்கும். வீட்டு செலவையும் பார்த்துக்கிட்டு பேட்மிண்டன் ராக்கெட்டே அதில் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாருன்னு நெகிழ்ச்சியா உயரிய விருதான அர்ஜுனா விருதை வாங்கின துளசிமதி முருகேசன் சொல்லும் போது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம்தான். அப்பா ஜெயிக்காததை நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டேன். போட்டியில பல போட்டிகள்ல கலந்துக்கிட்டு ஜெயிச்சுதான் நான் ஷூவே வாங்கிக்கிட்டேன். என்னுடைய பயிற்சி எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டேடியத்துல தான். யாருடைய சப்போர்ட்டும் கிடையாது. பலருமே எனக்கு எதிரியா தான் இருந்தாங்க. உனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு பலரும் சொல்லியிருக்காங்க. பதிமூணு வருடம் என்னுடைய அப்பா மட்டும்தான் எனக்கு பயிற்சியாளரா இருந்திருக்காரு. காஞ்சிபுரத்தை சேர்ந்த துளசிமதி முருகேசன் இருபத்தி ரெண்டு வயதுல பாரா பேட்மிண்டன்ல இப்போ சாதிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின வெள்ளி பதக்கத்தை தாண்டி இப்போ விளையாட்டிலேயே உயரிய விருதான அர்ஜுனா விருதும் கிடைச்சிருக்கு. இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?